திருமாலையினுடைய எட்டாவது பாசுரத்தை படித்த ஒரு வைஷ்ணவ அன்பர் என்கிட்ட கேட்டார், தொண்டரடிப்பொடி ஆழ்வார் வந்து எந்த அர்த்தத்தில் இந்த வந்து சொல்லியிருக்கார்? ஏன்னா கூடுமேல் தலையை ஆங்கே அறுப்பதே கருமம் கண்டாய் அப்படின்னு ஒரு வரி வருது. அதில் வெறுப்போடு சமணர் முண்டர் விதியில் சாக்கியர்கள் நின்பால் பொறுப்பு அரியனர்கள் பேசில் போவதே நோயதாகி குறிப்பெனக் கடையுமாகில் கூடுமேல் தலையை ஆங்கே அறுப்பதே கருமம் கண்டாய் அரங்கமா நகருளானேன்னு சொல்லியிருக்காரே. இந்த நம்ம மதத்தில், நம்ம வைஷ்ணவ மதத்தில் வந்து பார்த்து பொறாமை கொண்ட சில ம வேறு மதத்தினர் இங்கே வந்து ஆழ்வார் சொல்கிறது பௌத்தர்கள் சமணர்கள். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் மற்ற மதங்களால் நமக்கு அபாயம் இருக்கிறதுன்றது உண்மை. இப்பேற்பட்டவர்களை தலையை அறுக்கணுமான்னு கேட்டிருக்கார். இல்லை, இப்படி சொல்லல ஆழ்வார். ஏழாவது பாசுரத்தில் தன் தலையை அறுத்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்கிற அந்த பாசுரத்தை நீங்கள் பாருங்க. தலையை அறுத்து சா அவர் சொல்ல தலை அறுத்துண்டு சத்தியம் காண்பீன் அப்படின்னு சொல்கிறார் அவர். தன்னுடைய உயிரை தியாகம் பண்ணுறேன்னு சொன்ன வந்தவர் இந்த பாசுரத்துக்கு வரும்போது நம்மளுடைய நம்பிக்கைகளுக்கும் நம்மளுடைய பகவானுக்கும் ஆபத்து நேர்க்கும் நேரும் காலத்தில் மூணே மூணு வழிகள் தான் உண்டு, இல்லை நாலு வழி இருக்கும். முதல் வழி அந்த இடத்துல நம்ம நகர்றது. ரெண்டாவது வழி அவன் நோயுற்று சாவது. அப்படிப்பட்ட பாவம் பண்ணவன் அவனுக்கே நோய் வரும், கிருமிகண்ட சோழன் மாதிரி நோயுற்று சாவான். மூன்றாவதாக நம்மளை நம்ம தியாகம் பண்ணிக்கிறது. அரையர் மாதிரி முசிறியில் திருநரையர் எப்படி தன்னை தியாகம் பண்ணாரோ. நான்காவதாக ஒரு சத்திரிய தர்மமாக ஒரு பிராமணனையும் மதத்தையும் பசுக்களையும் காப்பாற்ற வேண்டியது அரசனுடைய கடமை. அந்த ஒரு ரோலையும் அவர் எடுத்துண்டு அவனை கொல்லுவதில் தவறில்லை அப்படிங்கிற மாதிரி அந்த அர்த்தத்தில் தான் சொல்லியிருக்கார். இது விஷயமாக சில ஐதீகங்களையும் பார்க்க வேண்டியிருக்கு. மகாபலியானவன் தன்னுடைய முன்னோரான பிரகலாதங்கிட்ட போய் சொல்கிறான், இந்த மாதிரி என்னுடைய ராஜ்யத்தில் வந்து செல்வம் தேஞ்சிட்டே போகிறது, என்னால் முடியல அப்படின்னு சொல்லும்போது மகாபலி சொல்கிறார், நீ வந்து அசுரர்கள் பக்கம் போய் தேவர்களுக்கு தீங்கிழைத்தை, தேவர்கள்லாம் திருப்பாற்கடலில் போய் பகவான் கிட்ட வேண்டி நிற்க அவர் அதித்தி வயத்தில் வந்து வாமனனா பிறக்க போறார், நீ அழிவாய் அப்படிங்கிறார். மேலும் திட்டுறான் அவன். அதுக்கு மேலேயும் இந்த மகாபலி திட்டும்போது பிரகலாதர் சொல்றார், நீ சொல்ற இந்த நிந்தனைகள் விஷ்ணுவனுடைய நிந்தனைகள் என் காதுல படாம அதுக்கு பதில் என்ன பண்ணியிருக்கலாம்னு என்னுடைய கழுத்தை அறுத்திருக்கலாம்னு சொல்றாராம். என்னுடைய கழுத்தை நீ அறுத்துரு அப்படின்னு. எப்பேற்பட்ட பிரகலாதனுடைய வாழ்க்கை வாழ்க்கையில அது நடந்து இது இது ஒரு சரித்திரம். இது இப்படி அவர் வாயிலேருந்து வருது. இது இரண்டாவதாக ரொம்ப சத்துகுணமாக இருக்க ஒரு அப்படின்னாக்கா பிள்ளை திருநறையூர் அரையர் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். முசிறி தொட்டியம் கிட்ட வேதநாராயண பெருமாள் கோவிலில் அவரும் அவர் பத்னிகளும் அவருடைய ஆறு மகன்களும் கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கா. ஒரு நாள் தீயவர்கள் வந்து அதுக்கு நெருப்பு வச்சுடுறான். உடனே இவர் அந்த சயனத்திற்கோல இருக்க பெருமாளை வந்து அத்தனை பேரும் கட்டிக்கிறார். அவருடைய பத்னியும் ஆறு புதல்வர்களும் இவரும் சேர்ந்து கட்டிக்கும் போது அவ வந்து அதில் வந்து இறந்து விட பரமபதத்துக்கு ஏகுகிறார்கள். இப்படி தன் உயிரை தியாகம் பண்ணலாம், அதுவும் சொல்லியிருக்கார் ஆழ்வார். முதல் பாசுரத்தில் ஏழாவது பாசுரத்திலே சொல்லியிருக்கார். ஒன்று அந்த இடத்த விட்டு நகர்றது. ரெண்டாவது அவன் நோயுற்று இறப்பது. மூன்றாவது நம்மளை நம்ம தியாகம் பண்ணுறது. வெள்ளையம்மா மாதிரி இந்த ஸ்ரீரங்கத்தில் வெள்ளையம்மா நம்மளுடைய கோவிலை காப்பதற்காக தியாகம் பண்ணவோ மேலேருந்து குதிக்கிறா. இப்படி கடைசியாக கடைசி பட்சமாக அவனுடைய அவனை வதம் பண்ணுதல் தவறில்லை. ஏனென்றால் நம்ம பாரத தேசத்தில் இன்னைக்கு வந்து மற்ற மதங்களால் நமக்கு ஏற்பட்ட பேரழிவை நம்ம பார்த்துருக்கோம், பேரு செல்வங்களை பார்த்துருக்கோம், இழந்ததை பார்த்துருக்கோம். பிரிட்டிஷு, டச்சு, மொகல்ஸு, ஆப்கானிஸ்தான் அத்தனை பேர் வந்து நம்மளுடைய ஈவன் பிரெஞ்சு அத்தனை பேர் வந்து நம்முடைய கலாச்சாரத்தை அழித்தார்கள், செல்வங்களை கொள்ளையடித்தார்கள். அந்த சமயத்தில் இராணுவத்துக்கு அகிம்சையை போதிக்க முடியாது. இராணுவத்தை இராணுவத்துக்கு அகிம்சையை போதித்தால் நாம் நாட்டில் சுகமாக இருக்க முடியாது. அது வந்து ஒரு தர்மமாக போதிக்கப்பட்டது அப்படின்ற அந்த அர்த்தத்தில் எடுத்துக்கணுமே தவிர ஆழ்வார் வன்முறையோ வெறுப்புணர்ச்சியோ தூண்டுவதாக இந்த பாசுரத்தை நம்ம எடுத்துக்கக்கூடாது. ஏழாவது பாசுரத்தையும் படிச்சுட்டு இந்த ஒரு ஐதீகங்களையும் பார்க்கணும். எப்படின்னா பிள்ளை திருநறையூர் அரையர் வந்து தியாகத்தையும், மகாபலி சொல்லும்போது பிரகலாதன் என்ன சொன்னான் அப்படிங்கிறதையும், கடைசியாக சிசுபாலனை கண்ணன் வதம் செய்ததையும், அத்தனை ஒரு ஒரு சாய்ஸ் இல்லை, எவ்வளவோ சாய்ஸ் கொடுக்குறார். கடைசியாக வேற வழி இல்லைன்னா அவனை வதம் செய்ததால் எந்த ஒரு பாவமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் ஆழ்வார் அதை முடிச்சிருக்கார். வைஷ்ணவத்தில் வந்து வெறுப்புக்கோ ஒரு வன்முறைக்கோ இடமே இல்லை அப்படின்றது எல்லாரும் ஆழ்வாருக்கும் தெரியும்.